இந்த சிலுவைப்பாதை மருத்துவர்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. நோயற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. மத்தேயு ஒன்பது பனிரெண்டு.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே. இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.
முதல் நிலை, காயப்பட்ட இயேசு.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அநியாய தீர்ப்பு, சாட்டையடி, பொய் வழக்கு, முள்முடி என காயங்களை மனதிலும் உடலிலும் சுமந்த இயேசுவே, அன்றாடம் உம் பிரதிநிதிகளாயிருந்து எங்கள் உடல் உள்ள காயங்களுக்கு மருந்திடும் மருத்துவர்களுக்கு நல்ல தொண்டுள்ளத்தை தந்தருளும்.
இரண்டாம் நிலை, சிலுவை சுமந்த இயேசு.
பாரமான சிலுவையை எமக்காக சுமந்த இயேசுவே, இரவு பகல் என்று பாராமல் மக்களின் நலனுக்காக உழைக்கும் மருத்துவர்களின் சுமையை தாங்கிக் கொள்ளும் ஐயா.
மூன்றாம் நிலை, முதன்முறை விழுந்த இயேசு.
வலியினால் தடுமாறி விழுந்த எம் இயேசுவே, பணத்தாசை பொருளாசைக்கு அடிமையாகி விழுந்து விடாமல் எங்களை உம் அன்பு கரம் தாங்கிக் கொள்ளட்டும்.
நான்காம் நிலை, மரியன்னையை சந்தித்த இயேசு.
வேதனையும் தவிப்பும் நிறைந்த கல்வாரி பாதையில் தன் தாயை சந்தித்து ஆறுதல் அடைந்த இயேசுவே, மருத்துவர்களை ஆர்வமாய் தேடி வரும்போது, நோய்கள் தீர்ந்துவிடும் என்று நம்பிக்கையோடு வரும்போது அவர்களுக்கு தாய் உள்ளத்தோடு ஆறுதல் தர அருள் புரியும்.
ஐந்தாம் நிலை, சீமோனின் உதவியை ஏற்ற இயேசு.
உலகையே படைத்த இயேசுவுக்கு உதவக்கூடிய வாய்ப்பு சீமோனுக்கு மட்டுமே கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை கட்டாயத்தினாலோ மனமுவந்தோ பயன்படுத்தி கொண்டதால் அவர் பேறு பெற்றவரானார். எங்களிடம் வரும் நோயாளிகள் வறுமையோடு வசதியின்றி ஏழ்மை நிலையில் உதவிக்கரம் தேடி வரும்போது சீமோனைப் போல தாராள உள்ளத்தோடு உதவி புரிய அருள்தாரும் இயேசுவே.
ஆறாம் நிலை, வீரப்பெண் வெரோனிகாவிற்கு கிடைத்த இயேசுவின் முகம்.
இதை செய்வதற்கு நிச்சயம் துணிவு வேண்டும். எதிர்வரும் ஆபத்தை கண்டு கலங்காமல் துணிவோடு செயல்பட வெரோனிகாவைப் போல அவசர கால தேவைகளில் அறுவை சிகிச்சை செய்யவோ முதல் உதவி செய்யவோ தயங்காத நல் உள்ளத்தை தாரும் இயேசுவே.
ஏழாம் நிலை, மீண்டும் எழுந்த இயேசு.
விழுவது இயல்பு, ஆனால் எழுவது நம்பிக்கை, துணிவு, முயற்சி, விடாமுயற்சி. இயேசுவே, மருத்துவத்துறையில் தோல்விகள் ஏற்படலாம். சோர்ந்து விடாமல் தொடர்ந்து பணியாற்றி நம்பிக்கையை ஊட்ட அருள் தாரும்.
எட்டாம் நிலை, கண்ணீர் வடித்த எருசலேம் மகளிர்.
இயேசுவின் கல்வாரி பயணத்தின் போது கண்ணீர் விட்ட எருசலேம் மகளிரைப் போல மருத்துவமனையில் கண்ணீரோடு காத்து கிடக்கும் கணவன், மனைவி, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, குழந்தைகள், நண்பர்கள் அனைவருக்கும் ஆறுதலின் துணையாக இருக்க அருள் புரியும்.
ஒன்பதாம் நிலை, தோல்விகள் வெற்றிக்கான வழி.
இத்தனை முறை இயேசு விழுந்தார் என்பதை விட அத்தனை முறையும் இயேசு எழுந்தார் என்பதே வரலாற்று சாதனை. சில உயிர்கள் பிரிந்ததும் மனத்துயரத்தை தருகிறது என்றாலும் எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்பட்டது என்பதில்தான் மருத்துவரின் சாதனை அடங்கியுள்ளது.
பத்தாம் நிலை, ஆடைகள் உரியப்பட்ட இயேசு.
ஆடையே இன்றி அரைக்கோலத்தில் நின்ற இயேசுவை அவமான கோலமாய் வேடிக்கை பார்த்தது ஊரும் உலகமும். ஆடைகளை விலக்கி பார்க்கும் மருத்துவர்களே, உங்களுக்கு இருக்கும் இந்த உரிமை இறைவன் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, மறந்து விடாதீர்கள்.
பதினொன்றாம் நிலை, ஆணிகளால் அறையப்பட்ட இயேசு.
இயேசுவுக்கு காயங்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டது. மருத்துவர்களே, எல்லா காயங்களுக்கும் மருந்தாகும் வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மருந்தை நீங்கள் கொடுங்கள், சுகத்தை இயேசு தருவார்.
பனிரெண்டாம் நிலை, மரணத்தை சந்தித்த இயேசு.
இயேசுவின் மரணம் தீர்மானிக்கப்பட்ட ஒன்றுதான்.
ஆனால் மருத்துவர்களே, நீங்கள் சந்திக்கும் மரணங்கள் புரிந்து கொள்ள முடியாத புதிர். ஆபத்து என்று அறிந்தும் சாவோடு போராடுபவர்கள் நீங்கள், இயேசுவைப் போல.
பதிமூன்றாம் நிலை, அன்னை மரியின் மடியில் இயேசு.
மரித்துவிட்டால் பிணம், சடலம் என்று எல்லாரும் சொல்லலாம். ஆனால் மரியாவுக்கோ இயேசு என்றுமே மகன்தான். மருத்துவர்களே, பிணம் என்று ஒருபோதும் அலட்சியப்படுத்தாதீர்கள். அது அந்த உறவுகளுக்கு உயிர் என்று அக்கறை காட்டுங்கள்.
பதினான்காம் நிலை, கல்லறையில் இயேசு.
இயேசுவுக்கு கிடைத்த ஓய்வு கல்லறையில் மட்டுமே. இதுவும் நிரந்தரமானது அல்ல என்பதை தன் உயிர்ப்பில் நிரூபித்து காட்டிவிட்டார். எல்லாருக்கும் நிரந்தர சொந்தமானது மரணம் மட்டுமே. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மட்டுமே உயிர்ப்பின் மகிழ்ச்சி நிலையானதாகும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே. இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.